ஆ அதெல்லாம் கட்டிடுவேண்ணா அந்த மாதத்துக்குள்ளே.
ஏன்பா நீங்கள் ஒரு ஆளை தவிர மற்ற எல்லாருமே கட்டிடுறாங்க.
சம்பளம் போலண்ணா, அதாண்ணா.
பசி எடுக்குதுடா.
எனக்கும் பசிக்குதுடா.
சரிண்ணா சரிண்ணா கட்டிடுறேண்ணா.
டேய் அது வரான் பாரு சொமட்டக்காரன், அவனை புடி.
இரு இரு, நான் மடக்குறேன் அவனை.
ஆ
என்னடா அந்த பேக்கில்?
நான் சாப்பாடு கஸ்டமருக்கு எடுத்துன்னு போகிறேண்ணா.
இந்த நேரத்தில் உனக்கு என்னடா வேலைங்க?
அண்ணா அண்ணா விட்டுங்கண்ணா, கஸ்டமர் திட்டுவாங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
பசிக்குதுடா, சாப்பாடு எடுத்துக்கிறேன், நீ ஓரமாக போ. அப்படி.
என்னதுடா இது?
அண்ணா அண்ணா ப்ளீஸ்.
டேய் பிரியாணிடா.
டேய் எத்தனை எத்தனை வா.
சீக்கிரமா அதை எத்தனோடா, பசி எடுக்குது.
நானா நானே கஷ்டப்பட்டு சைக்கிள் ஓட்டி டெலிவரி வேலை பார்க்குறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா அந்த சாப்பாடு கொடுத்துருங்கண்ணா.
டேய் அவனுங்களே பசியில் இருக்கிறானுங்க, அச்சரு கிச்சரு போனாங்க போடா.
நான் கொடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, கையில் சுத்தமாக காசு இல்லைண்ணா.
ஏய் பிரியாணியாடா இது?
ஆமாடா.
ஐயோ இங்கே தான் கஸ்டமர் லொக்கேஷன் காட்டுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்போ நம்ம கை காசு தான் போட்டு வாங்கி ஆகணும் போலயே, கையில் வர சுத்தமாக காசு இல்லை. இவனா டைம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். அப்பாவா? சொல்லுங்கப்பா. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது ஒன்று வீட்டுக்கு வரல? அப்பாகிட்ட காசு கேட்கலாமா? அவர்கிட்ட சொன்னால் பயந்துட்டு வர. சரி வேறு மாதிரி கேட்போம். ஹலோ பா, சைக்கிள் டயர் போயிடுச்சான், ஒரு முந்நூற்றம்பது ரூபா இருந்தால் தாங்கப்பா, திரும்பி தந்துடுறேன். இதுக்கு தாண்டா அப்போதுலேருந்தே சொன்னேன் இந்த மாதிரி வேலைலாம் வேணான்னு சொல்லிட்டு. அமுச்சுட்றேன் வை. ஆ சரிப்பா சரிப்பா, கொஞ்சம் சீக்கிரமாக அமுச்சு விடுங்கப்பா. சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பா அதுக்குன்னு ஒரு மணி நேரமா லேட் ஆகும்?
சார் சார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் கோவப்படாதீங்க சார்.
பா பொய் சொல்லாதப்பா, நான் எல்லாத்தையும் பால்கனியில் நின்று பார்த்துன்னு தான் இருந்தேன். பா அவங்களாம் மோசமான பசங்கப்பா, பெரியவங்கன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அதான்ப்பா நான் வந்து எதுவும் கேட்கல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
பா உன்னை பார்த்தாலே கஷ்டப்படுற குடும்பம் மாதிரி தெரியுது பா. என்னால் முடிஞ்சது ஐநூறுரூபா வச்சுக்கப்பா.
ஐயோ காசுலாம் வேணாம் சார்.
புடிப்பா, உன் அண்ணன் குத்த தான் நினச்சிக்கப்பா.
ரொம்ப நன்றி சார்.